என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட, என்னை சமாளிக்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு என்னங்கடா உங்கள் நாடகம், என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்ணுறீங்க நாட்டில்? இதெல்லாம் என்னைய கேட்குறது எதுக்கு பெரியாரை பற்றி பேசிட்டு இருக்கிறீ? இப்போ போய் உங்கள் அப்பா முதலமைச்சர் அப்படி நான் வந்தவன் இல்லை, சாதாரண விவசாயி மகன், எனக்கு ஒன்றும் கிடையாது. மக்களிடம் இது எதில் நீ சரியாக இருந்திருக்க? இந்த இதில் வந்து உடனே அதை அதை நீ விசாரித்த நீதியை நிலைநாட்ட துடிக்கிற நீ. பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த தங்கச்சிக்கு நடந்த கொடுமைக்கு என்ன விசாரிச்ச? பொள்ளாச்சியில் நடந்த அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை வன்கொடுமைக்கு என்ன விசாரிச்ச? இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யார்? உன் வா சொல்லிட்டா அது குற்றமாயிருமா? ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காமே நீ உறுதி பண்ணிட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்கள் உங்கள் மனநிலை என்ன? யோ, இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர், அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை, படங்களும் இல்லை, வீட்டில் இருக்கிறேன், இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவியா? நீ ஒரு முழு அதிகாரமும் சேர்ந்து இதுக்கு சுத்துறியே. ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட, என்னை சமாளிக்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல. அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துற தானே. வேற என்ன வேற என்ன காரணம் சொல்லு, என்ன என்ன இதில் நடக்குது சொல்லு. என்னமோ அப்படியே கல்லூரியில் படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாமல் கடத்திட்டு போய் இந்த கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னங்கடா உங்கள் நாடகம், என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்ணுறீங்க நாட்டில்? இதெல்லாம் என்னைய கேட்குறது எதுக்கு பெரியாரை பற்றி பேசிட்டு இருக்கிறீ? இப்போ போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்குது மகராசா, எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் பேசலை. எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, என்னை நீ சமாளிக்க முடியல, என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல. இவ்வளவு அதிகாரம் படை பலம், ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம பத்தாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? எதுக்கு பெரிய கட்சி? உண்மையிலே பெரிய கட்சி நான் தான்.
நானா நீங்களானா நான் தான் பெரிய தலைவன். ஒரு ரூபா காசு இல்லை, ஒரு பிள்ளைகளுக்கும் பின்புலம் இல்லை. எளிய பிள்ளைகள் நாங்கள். ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தெட்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் இப்படி வாக்க வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் நின்று பாருங்க தனியாக. முதல் இரநூத்தி முப்பத்தி நாலே வேட்பாளர் போடுங்க பார்ப்போம். திமுக போடுங்க, போடுங்க. இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் போடுங்க. இரநூத்தி முப்பத்தி நாலையும் போடணும். ஆனால் தனியாக போடணும், தனியாக போடணும். மனச்சான்றுக்கு விரோதம்னா ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்கள் அப்பா காலத்திலிருந்து. நீங்கள் உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாமல் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால், சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும். என்னைய தாண்டி காட்டணும். இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும். நீங்களும் ஒரு நீங்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு, நானும் இரநூத்தி முப்பத்தி நாலு, இருபத்தாறு தேர்தலில் கூட்டணி எதுவும் கூடாது. உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி, என் பாட்டன் சோழன் ஏந்திய புலிக்கொடி. நான் சண்டை போடுவோம். திராவிடரா தமிழரா போடுவோம், திராவிடரா தமிழரா போடுவோம். கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவோம் களத்தில். ரெண்டே பேர். மற்ற கட்சிகள் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம். ஆனால் வாக்கு காசு கொடுக்காது. நான் ஆட்சிக்கு வரல, எனக்கு சாதனைன்னு ஒன்றும் சொல்லிக்கிறல. நான் வந்தா செய்வேன் தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது. நீ வந்திருக்கீங்க, செஞ்சிருக்கீங்கல்ல, சொல்லி கேளுங்க. உங்களை மாதிரி உங்கள் அப்பா முதலமைச்சர் அப்படி நான் வந்தவன் இல்லை. சாதாரண விவசாயி மகன், எனக்கு ஒன்றும் கிடையாது. மக்களிடமிருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன். என்னைய சமாளிக்க முடியல, ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சு ஆள் கிடையாது, பயப்படுற ஆள் கிடையாது. இந்த சும்மா குண்டு வீசுறது, பெட்ரோல் குண்டு, நிஜ குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் என் தலைவனை சந்திச்சு வந்தவன் நான். எனக்கிட்ட வந்து பூச்சாண்டியெல்லாம் விட்டுறணும். வருவேன்னா வருவேன், பதினொரு மணிக்கு வந்தே ஆகணும், முடியாது. நான் நினைக்கும் போது தான் வருவேன். என்ன அப்படி எந்த இடத்துல நேர்மையாக நின்று நீங்கள் எல்லாம் விசாரித்து முடிச்சிருக்கீங்க? தம்பி ஆங்ஸ்டாம் கொலையில் எத்தனை வருஷம் எத்தனை மாதமாக விசாரிக்கிற? மூணு பேரை சுட்டா ஏன் சுட்டான்னு கேட்டால் விளக்கு இருக்கா? விளக்கு இருக்கா? கொலை செஞ்சவனை கைது பண்ணி வண்டியில் ஏற்றி ஏற்றி இறக்கல. ஏன் செஞ்சான், யார் சொல்லி செஞ்சான்னு ஏன் அவன் அவனுடைய வாக்குமூலம் வெளியில் வரல? ஏன் வரல? ஞானசேகரன் ஒரே ஆள் தான் அந்த பாலியல் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாரா? அப்போ அந்த சாருக்கு அந்த சார் அப்படிங்கிறது எந்த சார்? எந்த சார்? அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஒன்று செய்வீங்க எதில். ஆனால் நீங்கள் எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கிறீங்க, இந்த அதிகாரம் நிலையானதுன்னு நினச்சி வேலைகளை செய்யாதீங்க. காலச்சக்கரம் வரலாறுங்கும் சுழன்று கொண்டு தான் இருக்குது.